இருக்கின்றது. இது குறித்து அந்த தனியார் நிறுவனம் என்ன சொல்கிறது, மருத்துவமனை நிர்வாகம் என்ன சொல்கிறது, சொல்லுங்க.
மோகன், விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தினசரி இரண்டாயிரம் வெளிநோயாளிகள் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். ஆயிரத்தி இருநூறு படுக்கை வசதியுடன் செயல்பட்டு வரும் இந்த மருத்துவமனையில் உள்நோயாளியாக தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த மருத்துவமனையில் இதற்கு முன் உள்ள ஒப்பந்தத்தின்படி முன்னூத்தி இருபத்தி எட்டு பேர் ஒப்பந்த பணியாளராக பணியாற்றி வந்துள்ளனர். ஆனால் தனியார் ஒப்பந்த நிறுவனத்தின் காலக்கெடு முடிந்து வேறு நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் நூத்தி முப்பத்தி ரெண்டு தொழிலாளர்கள் மட்டுமே நூத்தி முப்பத்தி ரெண்டு தொழிலாளர்கள் வேலை இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் பின்பு தொடர்ச்சியாக பணிச்சுமை காரணமாக தொழிலாளர்கள் தொடர்ந்து வேலையை விட்டு வெளியேறி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்பொழுது நூத்தி பதினெட்டு தொழிலாளர்கள் மட்டுமே இந்த மருத்துவமனையில் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் கூடுதல் பணியாளர்களை நியமிக்க மூன்று மாதங்களாக தொடர்ந்து காலதாமதம் செய்து வருவதால் பணிச்சுமை அதிகமாகி ஊழியர்களுக்கு உடல்நிலை ஏற்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கூடுதல் பணியாளர்கள் நியமிக்கவும் ஊதிய உயர்வு வழங்கக் கோரியும் தொழிலாளர்கள் இன்று காலையில் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது மருத்துவமனை வளாகத்திற்கு வெளியே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தக்கூடிய சூழ்நிலையில் மருத்துவமனை கண்காணிப்பாளர் அரவிந்த் பாபு, மருத்துவமனை துணை கண்காணிப்பாளர் அன்பு ஆகியோர் ஒப்பந்த பணியாளரிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பேரில் பதினைந்து நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் அடிப்படையில் ஒப்பந்த தொழிலாளர்கள் தற்போது போராட்டத்தை கைவிட்டு மீண்டும் பணிக்கு சென்றுள்ளனர். ஒப்பந்த பணியாளர்கள் தற்போது திடீரென இன்று காலை போராட்டத்தில் ஈடுபட்டதால் சில மணி நேரமானது அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பணிகளானது பாதிக்கப்பட்டது. மோகன்.
பணியாளர்களின் கோரிக்கைகள் குறித்தும் தனியார் நிறுவனத்தின் பதில், குறிப்பாக மருத்துவமனை நிர்வாகத்தின் பதில் குறித்து முழுமையான விவரங்களை பதிவு பண்ணதற்காக நன்றி ஜெயிலானி.
கிளீனிங்கு முதல்ல ஒரு வார்டுக்கு ரெண்டு பேர் போடுவாங்க. மொத்தம் சேர்த்து மூணு ஆர்த்தோ வார்டு இருக்கு, ஆறு பேர் போடணும். நாங்க மொத்தமே மூணு பேர் தான் பார்த்தோம். ஃபுல்லாவே பாத்ரூம் கிளீனிங், ஆஃபீஸ் எல்லாமே கிளீன் பண்ணி முடிச்சுட்டு உடம்பு சரியில்லாம போச்சு. அதுக்கு பிறகு எனக்கு பிறகு ரெண்டு பேர் தான் பார்த்துருக்காங்க. உடம்பு சரியில்லாம இருந்துட்டு வந்திருக்கோம். டெய்லி டேப்லெட் போடுறேன், எனக்கு உடம்பு சரியில்லை, மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ சண்டே அன்னைக்கு வார்டு அலசி முடிக்க பதினோரு மணி பதினொன்றரை ஆயிருச்சு. நாங்க காலையில சமைச்சு சாப்பாடு கொண்டு வர்றோம். சட்னி வச்சு நான் கொண்டு வந்திருக்கேன். பதினோரு மணிக்கு ஸ்டாஃப் அம்மா சொல்றாங்க, எனக்கு எக்ஸ்ரே நீ எடுத்துட்டு தான் சாப்பிட போகணும்னு சொல்றாங்க. பதினோரு மணி ஆயிடுச்சுமா, நான் சாப்பிட்டு போறேன்னு சொன்னதுக்கு அதெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, நீ என் வேலையை முடிச்சுட்டு தான் போகணும்னு அன்னைக்கு என்னை ஃபுல்லாவே சாப்பிடவே விடல. என் சட்னி சலிச்சு போச்சு. நான் தோசையை கொண்டு போய் அவங்க கண்ணு முன்னாடி தான் போட்டேன். அவங்க எட்டரைக்கு என்னதான் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்றாங்க, நான் தான் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். அவங்க எட்டரைக்கு சாப்பிடுறாங்க, எங்களையே சாப்பிட விட மாட்டேங்கிறாங்க. நாங்க அன்னைக்கு பட்னியா தான் கிடந்தோம். நான் சாப்பிடவே இல்லை, காலையிலயும் சாப்பிடல, மதியானம் சாப்பிடல. மறுபடியும் உடம்பு சரியில்லாம பத்து நாள் லீவு போட்டுட்டு தான் நான் வேலைக்கு வந்திருக்கேன். திருப்பி அதே பிரச்சனை சொல்றாங்க, சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்றாங்க. வெளியில போயிட்டு வந்தா ஆளை காணாம சூப்பர்வைசருக்கு போன் பண்ணிடுறாங்க. கெத்திட்டு போறதெல்லாம் எங்க வேலையே இல்ல, நாங்க வந்து கெத்திட்டு போட கத்துக்கிறணும்னு சொல்றாங்க. நாங்க எதுக்கு கத்துக்கிறணும்? ப்ரிப்பரேஷனுக்கும் நாங்க கிடையாது, அதுவும் வேற ஆளோட வேலையா. எனக்கு தெரியாது, நீ ஆளை எங்க இருந்தாலும் புடிச்சு கொண்டு வான்னு சொல்றாங்க. நாங்க எங்க போய் புடிச்சு கொண்டுட்டு வர்றது? இருக்கிற வேலையை பார்க்கவே ஆள் இல்ல, எங்க இருந்து நாங்க ஆளை கொண்டு வர்றது? எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, ஆள் இல்ல ஆள் இல்ல.
என்ன உங்க தான் நீங்க பாத்துக்கோங்கன்னா எங்க அவங்க வேலையும் சேர்த்து நாங்க தான் பாக்குறோம். டோப்பிக்கு நாங்க தான் துணி எடுத்துட்டு போறோம். கீழே கொண்டு வந்து கொடுத்துட்டு அயன் பண்ண தான் வாங்கிட்டு போறோம். அதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிருது. திருப்பி நாங்க மாப்பு போட்டு கூட்டி முடிச்சுட்டு பதினோரு மணி ஆயிடுது. காலை சாப்பாடு நாங்க பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுறோம். மதியான சாப்பாடுலாம் சாப்பிடறதே கிடையாது. நல்லா மூணு நாளா வீட்டுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கேன். உடம்பு சரியில்லாம மாத்திரை போடாம அதுக்காக தான் நாங்க வேலைக்கே வரோம். சாப்பிட விடாம நாங்க வேலை பார்த்து என்ன செய்ய போறோம்? ஒண்ணுமே பண்ண முடியாது.
விநாயகர் சதுர்த்தியை